ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷு வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காலி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இரட்டை விதிரேகை அல்லது லக் லைனை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதாவது படத்தில் காட்டியுள்ளவாறு விதிரேகை, தொழில் ரேகை, தனரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபேட் லைன் சுக்கிரமேட்லேருந்து ஆரம்பிச்சோ அல்லது சந்திரமேட்லேருந்து ஆரம்பிச்சோ அல்லது கேதுமேட்லேருந்து ஆரம்பிச்சோ அல்லது ஆயில் ரேகையினுடைய அடிப்படையிலேருந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஆரம்பிச்சோ சனிமேட்டையோ குருமேட்டையோ புதன் மேட்டையோ அல்லது சூரிய மேட்டையோ நோக்கி சென்று முடிவடைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட அமைப்பில் இது ரெகுலராக எல்லாருடைய கையிலுமே இருக்கும். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி சின்னதாகவோ பெரிதாவோ ஏதாவது ஒரு வேலையை அல்லது ஏதாவது ஒரு சுய தொழிலை செய்வாங்க. அதனால் 90% பேருக்கு இந்த ஃபேட்லைன்ற தொழில் ரேகை, விதி ரேகை, தனரேகை இருக்கும். அது எந்த காலகட்டத்தில் வலுவாக இருக்கோ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு செய்கிற வேலையால் அல்லது செய்கிற தொழிலால் நல்ல இன்கம் கிடைக்கும். இது வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். ஆனால் இந்த விதிரேகை கூட அடிஷ்னலாக ஒரு 2 சப்போர்ட்டிங் லைன் சேரும்போது அந்த விதிரேகையானது ரொம்ப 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 வலுவடையுது. அதாவது ஒருத்தர் 30,000 ரூபா சம்பளம் ஒரு மாதத்துக்கு வாங்கி சம்பாரித்து தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறாரு அப்படின்னா, அந்த விதிரேகை கூட அடிஷ்னலாக ஒரு மேல் எலும்பு ரேகை, இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு மேல் எலும்பு ரேகை அந்த அடிஷ்னலாக விதிரேகை கூட ஜாயிண்ட் ஆச்சுன்னா அந்த விதிரேகையானது ரொம்ப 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 வலுப்பெறும். இதை எப்படி ஷார்ட்டாக சொல்கிறதுனா, விதிரேகை எப்பவுமே நீளமாக தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரிஞ்ச ஒன்று தான். கையினுடைய அடிப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து ரொம்ப ரொம்ப நீளமாக சென்று சனிமேட்டை நோக்கி போயிருக்கும். பொதுவாக எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், மெஜாரிட்டி அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த சப்போர்ட்டிங் லைன்றது சின்னதாக தான் இருக்கும். அதில் ஒரு 20% கூட இருக்காது. 10 to maximum 20%, 10லிருந்து 20% தான் இருக்கும் இந்த அடிஷ்னல் லைன், ப்ராக்ரஸ் லைன். அது வந்து ரொம்ப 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 வலுவாக இருக்கும். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசு அப்படின்னுவாங்க இல்லைங்களா? அதே போல் என்னதான் இந்த தொழில் ரேகை, ஜீவன ரேகை, விதி ரேகை லென்த்தாக ஸ்டார்ட்லேருந்து கடைசி எண்டு வரைக்கும் நீண்டு வளர்ந்துருந்தாலும் அந்த குட்டியோண்டு இருக்கிற அந்த 10% 20% கூட இல்லாத அந்த குட்டியோண்டு ப்ராக்ரஸ் லைன் மேல்நோக்கு ரேகை ரொம்ப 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 சுபத்துவமான பலனை தரும். ஃபேட் லைனோட 10 மடங்கு அதிகமான வலுவான பலனை தரும். ஏன்னா அதுதான் லக் லைன். சுருக்கமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நீண்ட விதிரேகைன்றது 1 கிலோ தக்காளியோட ரேட் போல். இந்த குட்டியோண்டு இருக்கிற ப்ராக்ரஸ் லைன் அதிர்ஷ்ட ரேகைன்றது 100 கிராம் கோல்டு போல். 100 கிராம் கோல்டோட ரேட் என்ன, 1 கிலோ தக்காளி ரேட் என்ன? என்ன தான் ஃபேட் லைன் ரொம்ப ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் அது சின்ன வருமானத்தை தான் குறிக்குது. ஆனால் அதுக்கு அடிஷ்னல் ரேகையாகிய ப்ராக்ரஸ் லைன், முன்னேற்ற ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆயில் ரேகையிலிருந்து வரக்கூடிய மேலெழும்பு ரேகையானது பல நூறு மடங்கு சக்தி படைத்தது. இந்த ஃபேட் லைனோட பல நூறு மடங்கு சக்தி படைத்தது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ரேகை தான் இந்த ரேகை. இப்படிப்பட்ட டபுள் ரேகை, அதாவது விதிரேகைக்கு கூட அடிஷ்னலாக இன்னொரு ப்ராக்ரஸ் லைன் ஆயில் ரேகையிலேருந்து உயர்ந்து வெர்டிக்கலாக மேலும் ரேகை வந்து இந்த விதிரேகையோட இணைஞ்சிருந்தால் அது மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய தனலாபத்தையும் பொன் பொருள் ஆசை அந்தஸ்தையும் பல கோடிகளுக்கு அதிபராகக்கூடிய மிகப்பெரிய யோகத்தையும் தரும். அதுக்கு அடிஷ்னலாக படத்தில் காட்டியுள்ளவாறு ஸ்கொயர் போன்ற ஒரு அமைப்பு, ஸ்கொயர், ரெக்டாங்குலர், ட்ரையாங்கிள், அதாவது முக்கோணம், சதுரம், செவ்வகம், இப்படி என்ன விதமான ஃபார்மேஷன் இந்த விதிரேகை, அது ப்ராக்ரஸ் லைன்லேயோ அல்லது இந்த நீண்டு வந்திருக்கக்கூடிய விதிரேகை அதனுடைய எட்ஜிலேயோ ஒரு ஸ்கொயர், ரெக்டாங்குலர் இது போல் ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அது வந்து எதை குறிக்குதுன்னா மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டியை குறிக்கும், மிகப்பெரிய சொத்து சேர்க்கை, மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டியை குறிக்கும், மிகப்பெரிய தனவானா நீங்கள் புகழ் பெறுவீங்க அப்படின்றத குறிக்கும். ஸோ உங்களுக்கு விதிரேகை இருந்து அந்த விதிரேகை அடிஷ்னலாக படத்தில் காட்டியுள்ளவாறு ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேலெழும்பு ரேகை ப்ராக்ரஸ் லைன் வந்து அது அதிர்ஷ்ட ரேகை, ப்ராக்ரஸ் லைன், மேலெழும்பு ரேகை எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுக்கு அடிஷ்னலாக சதுரம், செவ்வகம், முக்கோணம் இது போன்ற அமைப்பு சரியாக மோதிர விரலுக்கு கீழே இருக்கணும். அந்த அமைப்பு மட்டும் சூரிய விரலுக்கு கீழே மோதிர விரலாண்ட ஒரு ஸ்கொயர், முக்கோணம் இருந்ததுன்னா அது மிகப்பெரிய ஆசை அந்தஸ்தை குறிக்கும். உங்களுக்கு இது மாதிரி ரேகை இருந்தால் கட்டாயம் நீங்கள் மல்டி மில்லியனராக அல்லது பில்லியனர் ஆவீங்க. அதே போல் ரேகையில் எந்த ரேகை வேணாலும் பொய்க்கும், இந்த ப்ராக்ரஸ் லைன் மட்டும் யாருக்குமே பொய்க்காது. இதை வச்சு எளிதாக சொல்லிடலாம். 1 + 1 = 2ன்ற மாதிரி நீங்கள் யாருடைய கையை பார்த்து அந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு மேலெழும்பு ரேகை வருது அப்படின்னா அந்த ஏஜில், அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகர், அந்த கைரேகைக்குரியவர் இது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் பார்க்காத மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறார்.
மிகப்பெரிய தனலாபத்தை பார்க்க போகிறார், மிகப்பெரிய பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்தை பார்க்க போகிறார் அப்படின்னு நீங்கள் தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெகுலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.